அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்று மதியம் 3 மணிக்கு வீட்டிலேருந்து திருப்பதி கிளம்பலாம்னு பிளான் இருந்துங்க. 3 மணிக்கு கிளம்பி நைட்டு 9 மணிக்கு திருப்பதி வந்தேங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொட்டைலாம் அடிச்சுட்டு குடோனுக்குள்ளே ஒரு 1:30 மணிக்கு உள்ளே போனாங்க. 1:30 மணிக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 22 மணி நேரம் குடோன் ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. கூட்டம் வந்து மக்கள் கூட்டம் நிறைய கூட்டங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஸ்கூல்லாம் லீவ் விட்டதால் பேரண்ட்ஸ்லாம் எல்லாம் வந்து குழந்தைங்க எல்லாரும் கூட்டின்னு வந்தாங்க. கிட்டத்தட்ட நிறைய கூட்டங்க. நான் கிட்டத்தட்ட 22 மணி நேரம் குடோனுக்குள்ளே இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக, நானும் ஃபேமிலியோடு வந்தேன். அதால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தயவு செஞ்சு நீங்கள் ஃபேமிலியோடு வரா போல இருந்தால் 300 ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணுறேங்க. அது கூட வந்து இங்கே கூட்டம் அதிகமாகுது. நீங்கள் வந்து முன்னாடியே டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு இங்கே சாமி பார்க்கறதுக்கு ஃப்ரீயாக இருக்குங்க. ஒரு 22 மணி நேரம் சாமியை வந்து உள்ளே வந்து நான் குடோனில் அலைஞ்சு பார்த்துட்டு வெளியே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணிக்கு, நேற்று மதியம் வியாழக்கிழமை மதியம் வந்து 3 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு வந்து 9 மணிக்கு வந்து 1:30 மணிக்கு குடோனுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்க, நைட்டு 9:30 மணி தாங்க சாமியை பார்த்துட்டு வெளியே வரேன். வெளியே வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 11 ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ வந்து இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் டைமில் ஜூன் மாதத்தில் திருப்பதியில் ஏகப்பட்ட கூட்டம் வந்து மக்கள் கூட்டம் வந்து போயின்னு நார்மலாகவே வருஷத்தில் 365 நாள் வந்து திருப்பதியில் எப்பவுமே கூட்டம் வந்து போயின்னு இருக்கும். ஆனால் இந்த ஜூன் மாதம் இந்த ஸ்கூல் பசங்களாம் ஸ்கூல்லாம் லீவ் விட்டதால கூட்டம் ஏகப்பட்ட கூட்டங்க. சரி, கோயிலுக்கு
போ அவங்க கூட அப்படியே.
பாருங்கள், திருப்பதியில் பாருங்கள், அப்படியே சுற்றி பாருங்கள் எவ்வளோ மக்கள் கூட்டம் பாருங்கள். எவ்வளோ எல்லாம் வந்து கோயிலெலாம் சாமிலாம் பார்த்துட்டு வெளியே வந்து ரெஸ்ட் எடுத்துன்னுக்குறாங்க. பாருங்கள், உங்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மக்கள் கூட்டம் வந்து இவ்வளோ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் 300 ரூவா டிக்கெட்டு கொஞ்சம் எடுத்துருந்தேன்னா கொஞ்சம் ஓரளவு சாமியை வந்து ஃப்ரீயாக பார்த்துட்டு வந்துருக்கலாங்க. ஆனால் ஃப்ரீ தரிசனம் போனதால தான் இவ்வளோ கூட்டங்க. ஃப்ரீ தரிசனம் நான் உள்ளே போனதால் மக்கள் கூட்டம் வந்து ஃபுல்லாக குடோனில் அடிச்சு வச்சுட்டு இப்போ தாங்க வெளியே வந்தேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11 மணிங்க. சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டேங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ.